தேசிய பசுமைப்படை ஈரநிலம் பாதுகாப்பின் அவசியம் குறித்த தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியது. மத்திய சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றம் மற்றும் செயற்குழு உறுப்பினர் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் நிகழ்வாக ஈரநிலம் மனிதனின் வளமையான வாழ்விற்கு ஆதாரம் என்ற கருப்பொருளோடு விழிப்புணர்ச்சி நடத்தப்பட்டது. முன்னதாக இந்து நகர் உயர்நிலைப் பள்ளி மற்றும் SRVS matriculation பள்ளி, பிரிக்ஸ் ஆங்கில இந்தியன் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களோடு இணைந்து ஈரநில பகுதி விழிப்புணர்வு நிகழ்ச்சி அந்தந்த பகுதியில் நடத்தப்பட்டது. மரபியல் பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் ஈரநிலம் பாதுகாப்பு என்பது மண்வளம், நிலத்தடி நீர் சேமிப்பு, குளங்கள், ஏரிகள், கிணறுகளின் நீர் நிலைத்திருக்க, தாவரங்கள், விலங்குகள், சிறு பூச்சி இனங்கள், வலசை பறவைகள் என கணக்கற்ற ஜீவராசிகளின் வாழ்விடமாக உள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கையளவு இருக்கக்கூடிய ஈரநில பகுதியும் பாதுகாப்பது என்பது எதிர்கால சந்ததியினருக்கு வளமையான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் பெறுகிறது என குறிப்பிட்டார். பிரிக்ஸ் பள்ளி ஆசிரியர் சிந்தாமணி உலக அளவில் ஈரநிலம் பாதுகாப்பதன் மூலம் பல்லாயிரம் வலசை பறவைகள், மூலிகை செடிகள், நீராதாரங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தின் அரிய வகை மூலிகைகளான வல்லாரை, வசம்பு போன்றவை ஈரநிலத்தை சார்ந்து உள்ளது என குறிப்பிட்டார். உதகை நகர மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் ஜனார்த்தனன் பேசுகையில், நீலகிரியில் ஈரநிலங்கள் அழிந்ததற்கு முக்கிய காரணம் அவற்றை குறித்த அடிப்படை அறிவு இல்லாமையே காரணம். வளரும் தலைமுறை இயற்கை அறிவினை பெறுவது கட்டாயமாக வேண்டியது என அவசியம் என்றும் குறிப்பிட்டார். மாணவிகள் என் தாரணி மற்றும் பி சம்யுக்தா மரபியல் பூங்காவில் ஈர நிலப்பகுதியில் கற்பூர மரங்கள் அகற்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
கோஸ்டல் ஏரியாவில் வந்து வெட்லேண்ட். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கோஸ்டல் லேண்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பீஷிஸ் வந்து பேக் வாட்டர் இருக்கக்கூடிய எங்கே பேக் வாட்டர் எங்கே இருக்குது? நம்ம இந்தியாவில் பேக் வாட்டர் எங்கே இருக்குது? Back water Kerala, good. Kerala back water. அந்த பேக் வாட்டர் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெட்லேண்ட் அந்த ஸ்பீஷிஸ் வந்து இருக்கும். அங்கே கண்டல் காடுகள்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க? கண்டல் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாரஸ்ட் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் prime minister, Indian prime minister இதை வந்து கொஞ்சம் மேலே பிடிச்சி சரி ஓகே. அப்புறம் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த வெட்லேண்ட் ஈரநில பகுதிகள் எல்லாமே பாதுகாக்கணும். இது வந்து நமக்கு வந்து ஒரு கையளவு இருந்தால் கூட அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த சின்ன பகுதி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி 3 வெட்லேண்ட்ஸ் இந்த நிலம் இருக்குது. நாங்கள் பார்த்துருப்போம், கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பிளேஸ் ஒன்று இருக்குது, அதே மாதிரி லேக்குக்கு பின்னாடி ஒரு வெட்லேண்ட் இருக்குது. இது ரெண்டும் தான் அந்த போட்டர்ஸில் இருக்கிற தண்ணி வத்தாமல் இருக்கிறதுக்கு காரணமாக.